ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எலுமிச்சம்பழ ஜூஸ் பண்ணுறதை பற்றி சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி பாதி ஜூஸ் எடுத்துகிட்டு பாதி ஜூஸ் இருக்கிற போதே எடுத்து உப்பில் போட்டுன்னு வந்துருங்கோ. அப்புறம் தேவையான உப்பை போட்டு பொடி பொடியாக நறுக்கி போட்டு ஒரு வாரம் வரைக்கும் நல்லா குலுக்கி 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 விட்டேன்னாக்கா ஒரு வாரத்தில் நல்லா சாஃப்டாகிடும். அதுக்கப்புறமா ஒரு இலுப்பச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெயை வச்சு அதில் கடுகை போட்டு காரப்பொடியும் மஞ்சள் பொடியும் அதில் போட்டுட்டு அதில் இந்த எலுமிச்சம்பழம் நறுக்கினத்தையும் போட்டு ஒரு கலரு கலரி அதில் பெருங்காயப்பொடி மெந்தய பொடி ரெண்டுத்தையுமா போட்டு ஒரு கலர் கலருங்கோ. இப்போ கொஞ்சமாக ஒரு கை ப பாகு வச்சு ஒரு பக்கத்தில் வச்சுருங்கோ. உங்களுக்கு தேவைப்பட்டது திதிப்பு பிடிச்சவா கொஞ்சம் இப்போ வெல்லத்தை கூட போட்டுக்கலாம், இல்லையா காரப்பொடியை கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா நம்ம இஷ்டம்தான். அதனால இந்த பாகு கொஞ்சம் கெட்டியாக ஆனதுக்கப்புறம் பாகு விடுறது என்னென்னா எண்ணெய் உங்களுக்கு ரொம்ப செலவழியாது. எண்ணெய்க்கு பதிலாக பாகு விட்டேன்னாக்கா வீணாக போகாது சீக்கிரம். இப்போ இது இன்னொன்று ரெண்டு மூணு பர்பஸ் யூஸுக்கு, அதாவது பேல்பூரிக்கும் எடுத்துக்கலாம் இதோட ஜூஸை, அப்புறம் இட்லி சாட்டு, தயிர் வடை எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். சி விட்டமின் வேஸ்ட்டாக போகாமல் இருக்கும். நல்ல சதப்பத்தான விளைஞ்ச எலுமிச்சம்பழமாக இருந்தால் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு அமிர்தமாக இருக்கும் பாருங்க. இது மாதிரி எடுத்து எல்லாத்துக்கும் மேலாக தூவி எல்லாத்துக்கும் நீங்கள் சாட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ நன்னா இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியம். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கோ.